ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து ரணகலமாக போயிட்டு இருக்க malli சீரியல் வந்து இப்போ குதூகலமாக போகிறதுக்கு வந்துட்டு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அப்கமிங் எபிசோட்ல மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி அம்மா வந்துட்டு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கறதுக்காக கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே வசிய கயிறாக வந்துட்டு 2 கயிறு வாங்கிட்டு வராங்க. ஒன்று வந்து மல்லிக்கும் இன்னொன்று விஜய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு எப்படியோ கட்டி விட்டுட்டாங்க. ஆனால் விஜய்க்கு வந்து malli தான் கட்டி விடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கையில் கொடுக்குறாங்க. எப்படி பெரியம்மா நான் கட்டி விட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ தான் புள்ள கட்டி விடணும் அப்படிங்கிற மாதிரி அப்போ அன்னபூர்ணி அம்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ அந்த வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெயினாக நெகட்டிவ் பர்சன்ஸ் யாருமே இல்லை. மெயினாக வந்துட்டு ரஞ்சிதா அண்ட் ராஜி 2 பேருமே இல்லை. அந்த அன்னபூர்ணி அம்மா, vijay malli, அப்புறம் வந்து வெண்பா 4 பேர் மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க. அந்த டயத்தில் வந்து ஒரு குதூகலமான விஷயங்கள் ஒன்று தான் நடக்க போகுது அப்கமிங்ல. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க யாருமே இல்லாததுனால வந்துட்டு சமைக்கிறது என்ன, ஐயோ இப்போ malli தான் சமைச்சிருப்பாங்கன்னு பயந்துட்டு விஜயே போயிட்டு வந்துட்டு தோசை ஊத்துற அப்படிங்கிற மாதிரி போறாரு. அந்த தோசை ஊத்தியும் சாப்பிட்றாரு. அவனால முடியல. அவர் சமைச்சது அவனாலே சாப்பிட முடியாம திணறிட்டு இருக்காரு. நான் சமைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லியும் வந்துட்டு சொல்லி பண்றாங்க. அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டுட்டு இருக்க இருக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு விக்கல் எடுக்க ஆரம்பிச்சிருது. விக்கல் எடுத்தவொடனே வந்துட்டு என்ன மல்லியம்மா தண்ணி குடிச்சும் வந்து விக்கல் நிக்கலேங்கிற மாதிரி வெண்பா பாப்பா பாக்குறாங்க. அண்ட் then வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை விக்கல் நிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் வந்துட்டு இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் கட்டி பிடித்து கிஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை கேட்டவொடனே வந்துட்டு விஜய்க்கு விக்கல் வந்து நின்றுச்சு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இத்தனை நாள் வந்துட்டு சோகமா போனாலும் ஒரு சின்ன சந்தோஷம் இருக்காதான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். அந்த தருணம் தான் இப்போ வந்து நடக்க போகுது அப்கமிங்ல அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்காக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.